உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய வீடியோவில் நவம்பர் 15, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். எனவே வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். ஏகாதசி திதி இன்று அதிகாலை 2:37 வரை இருக்கும். அதன் பிறகு துவாதசி திதி தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 4:47 வரை நீடிக்கும். உத்திராட நட்சத்திரம் இன்று இரவு 11:44 வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்த நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 17ஆம் தேதி அதிகாலை 2:11 வரை நீடிக்கும். விஷ்கும்பத் யோகம் இன்று காலை 6:25 தொடங்கி நவம்பர் 16ஆம் தேதி காலை 6:46 வரை நீடிக்கும். ராகு காலம் காலை 9:28 தொடங்கி 10:49 வரை. யமகண்ட காலம் மதியம் 1:33 முதல் 2:54 வரை. குளிகை காலம் காலை 6:44 முதல் 8:06 வரை. துர்முகூர்த்த காலம் காலை 8:11 முதல் 8:55 வரை. வர்ஜ்யம் அதிகாலை 5:12 முதல் 6:57 வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5:09 முதல் 5:57 வரை. எபிஜித் முகூர்த்தம் மதியம் 11:49 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் மதியம் 3:40 முதல் மாலை 5:25 வரை. உற்பத்தி யோகம் இன்று இரவு 11:34 வரை. அதன் பிறகு மிருத்யு யோகம் தொடங்கும். சூரிய உதயம் காலை 6:44. சூரிய அஸ்தமனம் மாலை 5:38. சந்திர உதயம் இன்று அதிகாலை 2:21. சந்திராஸ்தமனம் இன்று மதியம் 2:43. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். 15ஆம் நவம்பர் 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் புதிய உறவுகளும் புத்துணர்வான தொடக்கங்களும் உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக கதவை திறக்கும் நேரமாக இருக்கும். உங்கள் பயணத்தை முன்னோக்கி இட்டுச் செல்லும் நபர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால் உங்கள் திறமைகளை நம்பிக்கையுடன் அணுகுவது மிக முக்கியம். எதிர்கால திட்டங்களை சீராக அமைக்க இந்த காலம் சிறந்த சூழலை வழங்குகிறது. செலவுகளில் சுறுசுறுப்பும் பணத்தை விழிப்புணர்வுடன் பயன்படுத்தும் பழக்கமும் இன்னுக்கு உங்களுக்கு பலன் தரும். கிரகங்களின் சாதகமான அதிர்வுகள் பழைய தவறுகளை புதிய அனுபவங்களாக மாற்றி மேலும் பரிணாமமடைந்த அணுகுமுறையுடன் முன்னேற உதவும். நாள் முழுவதும் உங்களுள் ஒரு புத்துணர்வு ஓட்டம் செல்லும். எந்த பணியையும் உற்சாகத்துடன் மேற்கொள்ளும் ஆற்றல் கிடைக்கும். அரசியல் மற்றும் சமூக துறைகளில் இருப்போருக்கு இது தொடர்புகளை ஆழப்படுத்தி எதிர்காலத்தில் உறுதியான ஆதரவாக மாறும் சிறந்த நேரம். குடும்பத்தில் இருந்த கருத்து வேறுபாடுகள் மெதுவாக சுமூகமடையும். மனத்தில் ஒரு அமைதியான தெளிவு உருவாகும். இன்று பெரியவர்கள் கூறும் ஒவ்வொரு சொல்லிலும் அனுபவத்தின் ஒளி பிரதிபலிக்கும். அது உங்கள் எண்ணங்களுக்கு ஒரு புதிய திசையை வழங்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் தருணத்தில் நீங்கள் ஒருவருக்கொருவர் இடையில் பாலமாக செயல்பட வேண்டிய சூழல் உருவாகலாம். உறவினரிடமிருந்து வரும் ஒரு செய்தி ஒரே நேரத்தில் உங்கள் மனதை நெகிழச் செய்தும் மகிழ்ச்சியூட்டியும் விடும். பொருளாதார ரீதியாக புதிய கூட்டாண்மை அல்லது கூட்டு முயற்சியின் அடித்தளத்தை அமைக்க இது மிகவும் ஏற்ற நேரம். உங்கள் எதிர்கால முயற்சிகளுக்கு இது பலமான ஆதரவாக இருக்கும். இன்னைக்கு குழந்தைகளின் மனநிலை வழக்கத்தை விட இன்னும் நெகிழ்வாக இருக்கும் என்பதால வீட்டில் உணர்ச்சிகள் நுட்பமாக கலந்த ஒரு சூழல் தோன்றலாம். இந்த நேரத்தில் உணர்ச்சி பெருக்கையும் பகுத்தறிவையும் சமநிலைப்படுத்துவது மிக முக்கியம். ஏனெனில் ஒரு சிறிய தீர்மானமே எதிர்காலத்தின் பாதையை மாற்றக்கூடிய திறன் கொண்டது. பணியிடத்தில் உங்கள் பதவி, பொறுப்பு அல்லது பணிப்பாங்கில் மாற்றம் நிகழும் வாய்ப்பு அதிகம். இது உங்கள் தொழில்முறை அணுகுமுறையை ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தும். இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் தலைமைத்தன்மையின் தெளிவு வெளிப்படும். மேலும் உங்கள் கருத்துக்களுக்கு சக ஊழியர்கள் அளிக்கும் மரியாதை உங்களை மேலும் உற்சாகப்படுத்தும். நாளின் போக்கில் சிந்தனையூட்டும் மற்றும் தனித்துவம் மிக்க சிலரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கக்கூடும். அந்த சந்திப்புகள் எதிர்காலத்தில் நீடித்த உறவுகள் அல்லது பயனுள்ள கூட்டாண்மைகளாக வளரும். உங்களுக்கு நெருக்கமான ஒருவர் உங்கள் ஆதரவுக்காக காத்திருக்கலாம். எனவே எப்போது முடியுமோ அப்போது கருணையும் உண்மையும் காட்டுவது முக்கியம். நினைவில் கொள்ளுங்கள், முன்னேறும் மனிதர்கள் தங்கள் வாய்ப்புகளை பிறருடன் பகிர்ந்து முன்னேற்றத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் தோல்வியை எதிர்கொள்ளும் மனப்பான்மை உள்ளவர்கள் ஒவ்வொரு சூழலிலும் தன்னலத்தை தேடுகிறார்கள். காப்பீடு, முதலீடு அல்லது நிதி திட்டமிடல் போன்ற துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு இன்றைய மிகச்சிறந்த அதிர்ஷ்ட நாள். வணிகப் பயணங்களிலும் லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக தெரிகின்றன. தாய்வழி குடும்பத்தினரிடமிருந்து பணம் கிடைக்கும் சாத்தியமும் பலமாக உள்ளது. மாணவர்கள் நண்பர்களுடன் ஒரு சிறிய பயணம் அல்லது பொழுதுபோக்குச் செயலை திட்டமிட்டு நாளை மேலும் உயிரோட்டமாக மாற்றலாம். இன்றைய நாள் வாழ்க்கை துணை வழங்கும் கருத்துக்களும் அவர்களின் அனுபவச் சுட்டுகளும் உங்க புதிய முயற்சிகளில் வெற்றி பெற துணை நின்று எதிர்கால முடிவுகளை தெளிவாக எடுக்க வழிவகுக்கும். நீங்கள் ஒரு முதலீடு அல்லது புதிய திட்டம் குறித்து யோசித்து வருகிறீர்களானால் இன்றைய ஜாதகத்தினை நம்பலாம். எனினும் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் சிலர் உங்கள் முன்னேற்றத்திற்கு மறைமுகமாக தடையாக நிற்கக்கூடும். தெரியாத நபர்களுடன் பணம் சார்ந்த ஒப்பந்தங்களில் ஈடுபடாமல் இருப்பதும், சட்ட விஷயங்களில் அவசர முடிவுகளை தவிர்ப்பதும் இன்றுக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். வணிகத்துறையில் கூட்டாண்மை ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தும் முன் ஒவ்வொரு நிபந்தனையையும் ஆழமாக ஆராய்வது முக்கியம். இல்லையெனில் எதிர்காலத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். கலை, படைப்புத்திறன், ஊடகம் போன்ற துறைகளில் குழுவாக பணிபுரியும் போது புதிய வாய்ப்புகள் மலரக்கூடும். அதேபோல் தொழில்நுட்பத் துறையில் அணியின் ஒருங்கிணைந்த முயற்சி ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும்.
நிர்வாகத்துறையில் இருப்போர் பல விருப்பங்களிலிருந்து சிறந்த மூலோபாயத்தை தேர்வு செய்ய வேண்டிய நிலை உருவாகலாம். மற்றும் சட்டத்துறையில் உள்ளவர்கள் நீண்ட நாள் பிரச்சனையில் சமரசம் காணும் வாய்ப்பு உள்ளது. தனிப்பட்ட வாழ்க்கையில் இன்று உணர்ச்சி மற்றும் விவேகம் ஒன்றையொன்று சமநிலைப்படுத்தி உறவுகளில் ஒரு இனிய தெளிவை உருவாக்கும். காதல் ஜோடிகள் ஒரு முக்கிய முடிவை எட்டலாம். மேலும் இன்னும் திருமணமாகாதவர்களின் வாழ்க்கையில் மனதை கவரும் ஒருவர் அமைதியாக நுழைந்து அழகான மாற்றத்தை தொடங்கக்கூடும். இன்றைக்கு இளைஞர்கள் மன அமைதியின் முக்கியத்துவத்தை ஆழமாக உணர வேண்டிய நாள். காரணம், உள்ளுக்குள் தேங்கி இருக்கும் மறைமுக கோபம் அல்லது யாருடனான சிறிய மனக்கசப்பும் உங்கள் செயல்களில் புலப்பட்டு வேலைத்திறனை பாதிக்கக்கூடும். உங்கள் தன்னம்பிக்கையை நிலைநிறுத்தி கவனக்குறைவை தவிர்க்குங்கள். ஏனெனில் ஒரு நொடிப்பொழுதின் தவறு கூட எதிர்பாராத குழப்பத்தை உருவாக்கலாம். முதலீடு, சேமிப்பு, கடன் அல்லது பெரிய நிதி முடிவுகளை இன்று தள்ளி போடுவது நல்லது. காதல் விஷயங்களில் தற்செயலாக ஒருவரை சந்திப்பது உங்கள் நாளில் ஒரு இனிய ஒளியை கொட்டக்கூடும். குடும்பத்தில் பெரியவர்கள் கூறும் வார்த்தைகளுக்கு மதிப்பு அளித்து அவர்களின் அறிவுரைகளை எண்ணி பார்க்கும்போது பல விஷயங்கள் தெளிவாகும். இன்னைக்கு மிகப்பெரிய திட்டமோ ஆர்வமிகு செயல்களோ இல்லாவிட்டாலும் துணைவர் மற்றும் குடும்பத்தினருடன் சுமூகமாக செலவிடும் நேரம் நாளை நெகிழ்ச்சியான நினைவுகளால் நிரப்பும். வாழ்க்கையின் மிக கடினமான விஷயங்களை சிறிது நேரம் ஓரமாக வைத்துவிட்டு எளிய விஷயங்களில் மகிழ்ச்சியை தேடுங்கள். அதுவே உங்களுக்கு உள்ளார்ந்த திருப்தியை அளிக்கும். உறவுகளில் சிறிய சண்டைகள் இயல்பானவை. ஆனால் அதை மனதில் வைக்காமல் சரியான நேரத்தில் புரிதலுடன் பேசினால் உடனே சரியாகிவிடும். பணம் தொடர்பான விவாதங்களை இன்று காதல் அல்லது குடும்ப உறவுகளுக்குள் இழுத்து வராதீர்கள். நீங்கள் இயல்பாகவே கருணை மிகுந்தவர் என்பதால் இன்னைக்கு சகோதரர்கள் அல்லது அண்டை வீட்டாருக்கு செய்யும் உதவி உங்களுக்கே ஒரு அமைதியான சந்தோஷத்தை வழங்கும். இன்னைக்கு உங்களோட வாழ்க்கை சுற்றத்துல புதிய ஆற்றலை கொண்டு வரும் சிலர் தோன்றலாம். அவர்களின் சிந்தனை முறை, பேச்சு, அணுகுமுறை ஆகியவை உங்கள் மனதிலும் நோக்கங்களிலும் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். வாழ்க்கை துணை அல்லது காதல்பான் நின் உணர்ச்சிகளை கவனமாக கேட்டு புரிந்து கொள்ளும்போது அவர்களுக்கு நீங்கள் தாங்குதலாக இருப்பது உறவின் வலிமையை மேலும் உயர்த்தும். சிறிய பரிசு, ஒரு இனிய செய்தி அல்லது அன்பை வெளிப்படுத்தும் எளிய செயல் கூட இன்றைக்கு உங்கள் உறவுக்கு புதிய ஒளியை கொடுக்கும். தொழில்முறை முறையில் உங்கள் திறமைகளை மேம்படுத்தவும் உங்கள் பெயருக்கு மதிப்பு சேர்க்கும் திட்டங்களில் கவனம் செலுத்தவும் நீங்கள் ஊக்கத்துடன் இருப்பீர்கள். சமூக பணிகள், பொது பொறுப்புகள் போன்றவற்றில் ஈடுபடும் பொழுது மறைமுகமாக எதிர்ப்பு காட்டும் சிலரை கவனித்துக் கொள்ளவும். வெற்றி, பாராட்டு, அங்கீகாரம் போன்றவை சற்று தாமதமாக வந்தாலும் நீங்கள் காட்டும் விடாமுயற்சி இறுதியில் வலுவான பலனை தரும். உங்கள் பணியில் புதுமையான முயற்சிகளை செய்வதற்கும் பழைய நடைமுறைகளை புதுப்பிக்கவும் இது சிறந்த காலம்.
உண்மையாக நல்லவர்களும் நம்பகமானவர்களும் இன்று உங்களை ஆதரித்து நிற்பார்கள். உங்கள் முடிவுகளில் உறுதுணையாக இருப்பார்கள். வேலை, வியாபாரம், முதலீடு, பயணம் அல்லது புதிய பழக்கம் எதிலாக இருந்தாலும் முன்னேற்றத்தை உணரச் செய்யும் சிக்னல்கள் தெளிவாக தெரியும். மேலும் உங்கள் நெருக்கமானவர்களுக்கு இன்றைக்கு உங்கள் அருகாமையும் ஆதரவும் மிக அவசியமாக இருக்கும். எனவே அவர்களுக்காக இதயபூர்வமான நேரத்தை ஒதுக்க தவறாதீர்கள். இந்த உழைப்பின் மதிப்பு உங்கள் கண்முன்னே தெளிவாக தெரியும் நாள். நீங்கள் வைத்த முயற்சிகளின் பலன் மெதுவாகவும் உறுதியான விதமாகவும் வெளிப்படத் தொடங்கும். நிதி தொடர்பாக சில கூடுதல் செலவுகள் உருவாகலாம். ஆனால் அவை சுமையாக இல்லாதபடி இருக்கும். எனில் பெரும்பாலும் அவை உங்கள் மனநிறைவை பெறவோ அல்லது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒருவரின் மகிழ்ச்சிக்காகவோ செய்யப்படும் விருப்பத் தேர்வுகளாக இருக்கும். சிறிய கொண்டாட்டம், நெருக்கமானவர்களுடன் பகிரும் ஒரு இனிய தருணம் அல்லது மனதை வளப்படுத்தும் ஒரு செயல்பாடு இன்னைக்கு உங்கள் மன உறுதியை மேலும் பலப்படுத்தும். வேலை பகுதியில், குறிப்பாக மார்க்கெட்டிங், வணிகம், விற்பனை போன்ற துறைகளில் உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு அரிய வாய்ப்பு கைகூடும். பெரிய ஒப்பந்தம், முக்கிய கிளையண்ட் அல்லது எதிர்பாராத முன்னேற்றம் போன்றவை உங்கள் முயற்சிக்கு பதிலளிக்கும். பண பரிவர்த்தனைகளில் சிறிய தாமதம் ஏற்பட்டாலும் அது உங்கள் பொருளாதார நிலையை பாதிக்காது. பொறுமையும் தெளிவும் இன்றைக்கு உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். இந்த இரண்டு குணங்களே உங்கள் வெற்றியின் கதவுகளை திறக்கும். நீண்ட நாள் காத்திருந்த ஒரு பொறுப்பு, பதவி அல்லது வாய்ப்பு இன்றைக்கு உங்கள் பக்கம் வரக்கூடும். நீண்ட நாள் திட்டங்களின் முடிவுகளும் உங்கள் நன்மைக்கு அமையும். ஆகவே நாள் முழுவதும் ஒரு நேர்மறை ஓட்டமும் புதிதாய் உதிக்கும் ஊக்கமும் உங்கள் பயணத்தை மேலும் உற்சாகமாக மாற்றும். இன்று நிதி தொடர்பான முடிவுகளிலும் சட்டம் சார்ந்த பிரச்சனைகளிலும் உங்களுக்கு சாதகமான சூழல் உருவாகி நீங்கள் எதிர்பார்த்திருந்த முன்னேற்றத்தின் கதவுகள் திறக்கப்படலாம். சமூக பணிகள், ஆன்மீக செயல்பாடுகள் அல்லது குடும்ப நலனுக்கான வேலைகளில் ஈடுபடும் ஆர்வமும் அதிகரிக்கும். நாம் மத்தியத்திலிருந்து மாலை வரை நேரம் மிகவும் அனுகூலமாக இருக்கும். வருமானத்துல உயர்வு, பொருளாதார நிலைமை வலுப்படுத்தப்படும் சைகைகள் தெளிவாக தோன்றும். மேலும் விவாதமான விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்த முடிவுகளை பெறுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். உடல் நலத்தின் பார்வையில இந்த ஜீரண அமைப்பைச் சேர்ந்த சிறிய சிரமங்கள் தோன்றலாம். மேலும் குழந்தைகள் தொடர்பான சில கவலைகள் மனதை தொட்டு செல்லக்கூடும். நீங்கள் சமீபத்தில் ஒரு புதிய உணவு முறை, யோகா, நடைப்பயிற்சி அல்லது ஆரோக்கிய பழக்கத்தை தொடங்கியிருந்தால் அதன் நேர்மறை விளைவுகளை இன்று உணர்வீர்கள். உடலில் ஆற்றல் அதிகரிக்கும், மனம் சுறுசுறுப்படையும் மற்றும் இரத்த அழுத்தம், எலும்புகள், தோல் போன்ற துறைகளில் இருந்த சிக்கல்கள் மெதுவாக குறையும் அறிகுறிகளும் தென்படும். நிச்சயமாக இந்த ஹிந்தி ராசி பலன் ஸ்கிரிப்டின் முழுமையான மற்றும் விரிவான தமிழ் மொழிபெயர்ப்பு இதோ. இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்? 1. திட்டங்கள் மற்றும் பணிகளில் சுத்தம் மற்றும் மேம்பாடு செய்யுங்கள்.
கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் சந்திரன் உங்கள் நுண்ணிய பார்வையை மைக்ரோவிஷன் கூர்மையாக்குகிறது. எனவே இன்று முழுமையடையாத பணிகள், தவறுகள், ஒழுங்கற்ற நடைமுறைகள் அல்லது நிதி மற்றும் வேலை தொடர்பான குழப்பங்களை சரி செய்வது மிகவும் நன்மை பயக்கும். இன்றைய ஆற்றல் முன்னேற்றம் மற்றும் துல்லியத்தை இம்ப்ரூவ்மெண்ட் அண்ட் பர்ஃபெக்ஷன் கோருகிறது. இதனால் இன்று செய்யப்படும் ஒவ்வொரு திருத்தமும் எதிர்காலத்திலே நல்ல முடிவுகளை தரும். இரண்டாவது, மன ஒருமைப்பாடு கொண்ட பணிகளை செய்யுங்கள் அல்லது விரதம் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். ஏகாதசியின் தாக்கம் மனதை அமைதியாகவும் ஒருமுகப்படுத்தியதாகவும் மாற்றுகிறது. எனவே தியானம், உறுதியான தீர்மானம், சங்கல்பம், சுய ஒழுக்கம், படிப்பு அல்லது ஆழமான பகுப்பாய்வு போன்ற பணிகளை செய்வது மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏகாதசி மன ஆற்றலை வலுப்படுத்துவதால் இன்றைக்கு எடுக்கப்படும் உறுதிமொழிகள் நீண்ட காலம் நிலைத்திருக்கும். மூன்றாவது, முக்கியமான பணிகளை அபிஜித் முகூர்த்தத்திலே காலை 11:49, மதியம் 12:33 செய்யுங்கள். சனிக்கிழமையின் தாக்கம் பொதுவாக சற்று கனமாக இருக்கும். ஆனால் அபிஜித் முகூர்த்தத்தில் சூரியனின் ஆற்றல் மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நேரத்தில் புதிய வேலையை தொடங்குவது, விண்ணப்பம் செய்வது, முக்கியமான ஒருவரை தொடர்பு கொள்வது அல்லது முக்கியமான ஆவணத்தை முன்னெடுப்பது வெற்றியை தேடித்தரும். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் தினசரி வழக்கத்தில் ருட்டீன் கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி சந்திரன் இன்று ஆரோக்கியம் மற்றும் வழக்கமான நடைமுறைகளில் சிறப்பு கவனம் செலுத்துகிறது. இன்று உணவு பழக்கத்தை மேம்படுத்துதல், உடற்பயிற்சியை ஒர்க் அவுட் தொடங்குதல், உணவை இலகுவாக வைத்துக் கொள்ளுதல் அல்லது பழைய பழக்கத்தை மாற்றுதல் போன்றவை விரைவான பலனை தரும். ஏகாதசியின் கட்டுப்பாடு இன்று உடலை சுத்தமாக வைத்திருக்கவும் உதவும். இன்றைக்கு என்ன செய்யக்கூடாது? 1, ராகு காலத்தில் காலை 9:28 முதல் 10:49 வரை எந்த புதிய வேலையையும் தொடங்க வேண்டாம். ராகு காலத்தில் எடுக்கப்படும் முடிவுகள் தெளிவின்மை மற்றும் குழப்பத்தை உருவாக்கும். குறிப்பாக சனிக்கிழமையன்று இதன் ஆற்றல் இன்னும் ஆழமாக இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் பணிகள் பாதியில் நிற்கலாம் அல்லது தவறான திசையில் செல்லலாம். எனவே இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய தொடக்கம், பண பரிவர்த்தனை அல்லது புதிய தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டாம். இரண்டாவது, யோசிக்காமல் யாரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். விஷ்கம்ப யோகம் இன்னும் அதிக விழிப்புணர்வை கோருகிறது. யாருடைய பேச்சையாவது கேட்டு பணம், வேலை அல்லது பொறுப்பை ஒப்படைப்பது நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். இன்று ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து பார்ப்பது அவசியம். ஏனெனில் கன்னி ராசி சந்திரன் நுண்ணிய விவரங்களை டீட்டெயில்ஸ் கோருகிறது மற்றும் சிறிய அலட்சியம் கூட உடனடியாக நஷ்டமாக மாறக்கூடும். மூன்றாவது, பெரிய அளவிலான பொருட்கள், இயந்திரங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்களை வாங்க வேண்டாம். சனிக்கிழமையின் விதிகள் மற்றும் இன்றைய கிரகங்களின் நிலை இத்தகைய கொள்முதலை குறைவான மங்களகரமானதாக மாற்றுகிறது. இன்று வாங்கப்படும் பொருட்கள் விரைவில் பழுதாகலாம், அதிக செலவு வைக்கலாம் அல்லது மனநிறைவான பலனை தராமல் போகலாம். வாங்குவது மிகவும் அவசியம் என்றால் சாதாரண மற்றும் அன்றாட பயன்பாட்டு பொருட்களை மட்டும் வாங்கவும். நான்காவது ஆவேசத்துல விவாதம், முடிவு அல்லது எதிர்வினை செய்ய வேண்டாம். சனி மற்றும் ஏகாதசியின் கலவையான தாக்கம் உணர்வுகளை அமைதியாகவும், அதே சமயம் உள்ளூர அதிக உணர்திறன் மிக்கதாகவும் சென்சிட்டிவ் மாற்றுகிறது. எனவே எந்த ஒரு தகராறிலும் ஈடுபடுவது, கடுமையான எதிர்வினை கொடுப்பது அல்லது உறவுகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துவது எதிர்மறையான விளைவை ஏற்படுத்தலாம். இன்னைக்கு பொறுமை மற்றும் அமைதியான நடத்தை மட்டுமே நன்மையை தரும். இன்றைய நிதி நிலைமை. இன்றைய நாள் நிதி ரீதியாக பகுப்பாய்வு மற்றும் விழிப்புணர்வுக்கான நாளாகும். ஏனெனில் கன்னிராசியில் இருக்கும் சந்திரன் உங்களை பண நிர்வாகம், இடர் பகுப்பாய்வு, ரிஸ்க் அனாலிசிஸ் மற்றும் செலவு கட்டுப்பாட்டில் அதிக நடைமுறைவாதியாக பிராக்டிக்கல் மாற்றுகிறது. பெரிய முதலீடுகள், அதிக ரிஸ்க் கொண்ட பங்குச் சந்தை நுழைவு மற்றும் பெரிய அளவிலான கொள்முதல் ஆகியவற்றை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் தற்போதைய முதலீடுகளை மதிப்பாய்வு செய்தல், எஸ்ஐபி திட்டமிடல் மற்றும் போர்ட்ஃபோலியோவை மறுசீரமைத்தல், போர்ட்ஃபோலியோ ரீபேலன்சிங் ஆகியவற்றிற்கு இந்த நாள் மிகவும் ஏற்றது. வியாபாரத்தில் பணப்புழக்கத்தை கேஷ் ஃப்ளோ மேம்படுத்துதல், நிலுவைத் தொகையை வசூலித்தல், பேமெண்ட் ஃபாலோ அப், செலவு குறைப்பு மற்றும் வாடிக்கையாளர் தொடர்பை வலுப்படுத்துதல் ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் இன்று மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தங்கள் எதிர்காலத்தில் ஸ்திரத்தன்மையை வழங்கும். கூட்டாண்மை பார்ட்னர்ஷிப் அல்லது கூட்டு முடிவுகளில் பேச்சுவார்த்தை நடத்துவது தெளிவை தரும். ஆனால் எந்த ஒரு இறுதி முடிவையும் அல்லது கையெழுத்திடுவதையும் நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. தனிப்பட்ட நிதியில் கடனை குறைத்தல், EMI அல்லது கிரெடிட் கார்டு திட்டமிடல் மற்றும் சேமிப்பை அதிகரிப்பதற்கு இன்றைய நாள் மனதளவில் தெளிவாகவும் சாதகமாகவும் இருக்கிறது. கிரிப்டோ அல்லது ட்ரேடிங்கில் புதிய நுழைவை தவிர்க்கவும் மற்றும் தற்போதைய நிலைகளை பொசிஷன்ஸ் பாதுகாப்பாக வைப்பதில் மட்டும் கவனம் செலுத்தவும். இன்று கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை ஆவணப்படுத்தப்பட்ட முறையில் டாக்குமெண்டட் வே மட்டுமே செய்யுங்கள். மற்றும் ராகு காலத்தில் காலை 9:28 முதல் 10:49 வரை எந்த ஒரு பொருளாதார நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருங்கள். மொத்தத்தில் இன்றைய நாள் திட்டமிடல், பகுப்பாய்வு, சீர்திருத்தம் மற்றும் எதிர்கால நிதி ஸ்திரத்தன்மைக்கான அடித்தளத்தை அமைப்பதற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே சமயம் அவசரமான அல்லது ஆபத்தான முடிவுகளிலிருந்து விலகி இருப்பதே புத்திசாலித்தனமாகும்.